நம்ம உடம்புல ரெண்டாவது இதயம்னு ஒண்ணு இருக்கு. அது எங்க இருக்கு தெரியுமா? அது உங்க காலில் இருக்கு, குறிப்பாக சோலியஸ் தசையில. இந்த தசை காலிலிருந்து ரத்தத்தை இதயத்துக்கு பம்ப் செய்ய உதவும். ஆனா இது சரியாக வேலை செய்ய நீங்க நடந்துகிட்டே இருக்கணும். நீண்ட நேரம் உட்கார்ந்து அல்லது நின்னுகிட்டே இருந்தா இந்த இரண்டாவது இதயம் வேலை செய்யாம நின்னுடும். அதனால காலில ரத்தம் தேங்கி வீக்கம், வெரிகோஸ் வெயின்ஸ், ரத்தம் கட்டி பிளட் கிளாட் போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு அதிகம். அதுக்கு என்ன செய்யலாம்? ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் கொஞ்ச நேரம் நடங்க. உட்கார்ந்த இடத்திலேயே கால் விரல்களை மேலும் கீழும் அசைங்க. ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செஞ்சா கால்களை ஒரு நாற்காலியில உயர்த்தி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பழக்கம் மாதிரி தெரியலாம், ஆனா நடப்பது உங்க இரண்டாவது இதயத்துக்கு உயிர் கொடுக்கிற பெஸ்ட் மெடிசின்.